இந்த கோவிலில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, ரெண்டு brahma இருக்கார். இதோ இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த brahma வந்து சூரியனுக்கு இடப்பக்கம், Sivan உக்கு இடப்பக்கத்துலேயே இருக்கார்.
அப்படியே இங்கே வந்தோம்னா இவர் வந்து கரையேற்று விநாயகர்.
இவருக்கு வந்து கமண்டலம் கொடுத்துருக்காரு. இந்த உலகத்தை காப்பாற்றுறதுக்காக வந்து Sivan வந்து அந்த கமண்டலத்தை கொடுத்துருந்தா சொல்லியிருக்காங்க.
அப்படியே இங்கே வந்தோம்னா இவர் வந்து கரையேற்று விநாயகர்னு சொல்லிட்டு
அதேமாதிரி அடுத்த சூரிய மண்டல brahma ன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். இது ரொம்ப ஸ்பெஷலுங்க.
கரையேற்று விநாயகர்.
தனியாக brahmaக்குன்னு ஒரு தனி சந்நிதி இருக்கிற ஒரே கோவில் இங்கே தான். இந்த கோவிலோட மொத்த டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பாருங்கள். கண்டிப்பாக இது பார்க்க வேண்டிய ஒரு சிவஸ்தலம்.
அப்படியே இங்கே வந்தோம்னா இவர் வந்து கரையேற்று விநாயகர்னு சொல்லிட்டு
இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய கோடீஸ்வரர் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில் ஐதீகமும் இருக்குது.
கரையேற்று விநாயகர்.
இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து வரம் தரும் பைரவர்.
வந்தோம்னா இவர் வந்து கரையேற்று விநாயகர்னு சொல்லிட்டு
இவர்கிட்ட என்ன வரம் கேட்டாலும் உடனே கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க.
கரையேற்று விநாயகர்.
ஸோ இந்த கோவிலோட முக்கியமான ஒரு சந்நிதி இது. ஸோ அதனால தான் நான் இதை ரொம்ப நேரம் ஃபோக்கஸ் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நீங்கள் நினச்சது நடக்கும். இந்த கோவிலில் வெளிப்பிரகாரம்லாம் பார்க்க ரொம்ப
கோட்டீஸ்வரர் கோயிலோட வெளிப்பிரகார தோற்றங்க.
சூப்பர்பாக இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட சிற்பக்கலை வெளியிலேருந்து உள்ளே வரப்ப நிறைய சிற்பம் சுவர்லேயே வரைஞ்சிருக்காங்க.
ரொம்ப பெரிய கோவில். நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் இந்த கோயிலோட சைஸ் என்ன, எவ்வளோ இது அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் வெளிப்பிரமாணம்.
இது வந்து பழைய கால சோழனோட ஒரு ட்ரமண்டஸான ஒரு கலைன்னு சொல்லலாம் அதை.
உள்ள கோபுர கலசம்.